கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கரட்டடிபாளையத்தில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினருக்கு சொந்தமான மயானத்தை அகற்றக்கோரி நேற்று மற்றொரு சமுதாயத்தைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் கோட்டாட்சியரிடம் அளித்த மனுவை நிராகரிக்க வேண்டுமென காவல்துறை துணை கண்காணிப்பாளரிடம் மனு அளிக்கப்பட்டது. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கரட்டடிபாளையத்தில் நல்லகவுண்டன்பாளையம், கரட்டடிபாளையம், லக்கம்பட்டி பகுதியைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு என மயானம் லக்கம்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட கரட்டடிபாளையத்தில் ஒதுக்கப்பட்டு பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வருகின்றனர். இந்த குறிப்பிட்ட சமுதாயத்தினருக்கு சொந்தமான மயானம் இருப்பதால் அப்பகுதியில் அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு உயிர் சேதங்கள் ஆவதாகவும், மாற்று இடம் வழங்கியும் அவர்கள் செல்லாமல் இருப்பதாகவும், சாலையோரம் உள்ள ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினரின் மயானத்தை முழுவதுமாக அகற்றி கான்கிரீட் வடிகால் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி நேற்று லக்கம்பட்டியைச் சேர்ந்த பொதுமக்கள் 300க்கும் மேற்பட்டோர் கரட்டடிபாளையம் பகுதியில் இருந்து ஊர்வலமாக கோபி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் பிரியதர்ஷினியை சந்தித்து மனு அளித்தனர். இந்த நிலையில் இன்று மற்றொரு சமுதாயத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் வழங்கிய மனுவில் குறிப்பிட்டவை பொய்யான தகவல்கள் எனவும், அரசு சார்பில் வழங்கப்பட்ட மாற்று இடத்தில் பாறைகள் நிறைந்து இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்ய முடியாத நிலை இருந்ததால் அதனை நிராகரித்து கடந்த 2016இல் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்ததாகவும், அப்போது மாவட்ட ஆட்சியர் மாற்று இடம் வழங்க வருவாய் வட்டாட்சியருக்கு உத்தரவு பிறப்பித்ததாகவும், உத்தரவை வருவாய் வட்டாட்சியர் அமல்படுத்தவில்லை எனவும், நேற்று மனு கொடுக்க வந்த நபர்கள் லக்கம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் இல்லை எனவும், தனிநபரின் சுயநலத்திற்காக வேறொரு கிராமத்தைச் சேர்ந்த நபர்களை அழைத்து வந்து மனு அளித்துள்ளதாகவும், இந்த செயலால் இஸ்லாமியர் மற்றும் இந்து மதத்தினரிடையே மத ஒற்றுமையை பாதிக்கும் வகையில் இந்த செயல் அமையும் எனவும், நேற்று கொடுக்கப்பட்ட மனுவில் மயானம் இருக்கும் இடத்தில் விபத்துகள் ஏற்படுகிறது என்ற தகவல் பொய்யானது எனவும் அந்த மனுவில் குறிப்பிட்டு நேற்று ஊர் பொதுமக்கள் சார்பாக அளித்த மனுவை நிராகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மயானத்தை பயன்படுத்தி வரும் சமுதாயத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கோபி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தங்கவேலிடம் மனு அளித்தனர்.